வாயா ஏ வீரா ஓ ரோசா பூவோ நான் தானே. கார்த்திகை போச்சு மார்கழியா.
வாங்க கண்ணுங்களை, பாலும் பழமும் ஊட்டி விட்றேன், சாப்பிட்டுட்டிங்கன்னா அடுத்து நீ உங்கள் வீட்டுக்காரர் கூட தான் வந்து பால் பழமும் சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
ஆமாம் சாமிங்களா, இனிமேல் நீங்கள் வந்துட்டு அந்த வீட்டுக்கு தான் சொந்தம். இந்த வீட்டிலேருந்து உன்னை அந்த வீட்டுக்கு அனுப்பணுங்கிறதுக்காக தான் பாலும் பழமும் சாப்பிட வைக்கிறோம். சந்தோஷமாக சாப்பிட்டு நல்லபடியாக புருஷன் வீட்டில் போய் சந்தோஷமாக வாழும் சாமி. உங்கள் ரெண்டு பேர்த்தையும் ஒட்டுக்கா கல்யாணம் பண்ணி கொடுக்குறத நினச்சாதான் எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. யாரோ ஒருத்தர் இருந்தால் கூட இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணி போனால் அந்த லெவலுக்கு பெருசாக தெரியாது. ஆனால் ரெண்டு பிள்ளைகளையும் ஒட்டுக்கா கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது ஒரு அப்பனா எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஓடி ஆடி விளையாடுற பிள்ளைங்க வீட்டில் இல்லைன்னா கஷ்டமாக தான் இருக்குல்ல.
அப்பா என்னப்பா இப்படியெல்லாம் சொல்கிறீங்க? கல்யாணம் பண்ணிட்டா நாங்கள் இங்கே வரவே முடியாதா? நாங்கள் நினச்சா வருவோம். இப்படியெல்லாம் பேசாதீங்கப்பா, அழுகழுகையாக வருது. ஆமாப்பா, என்னப்பா இப்படியெல்லாம் பேசுகிறீங்கன்னு எனக்கு கல்யாணமே வேணாம்ப்பா.
நீங்கள் அழுதா எனக்கு வந்து அழுக வரும். அழுகாதீங்க பிள்ளைகளை, நீங்கள் நல்லா இருக்கணும். நான் தெரியாமல் சொல்லிட்டேன். நல்லபடியாக பாலும் பழமும் சாப்பிட்டு கிளம்புங்க சாமி.
எனக்கும் தான் கஷ்டமாக இருக்குது. ரெண்டு பிள்ளைகளும் வீட்டில் இல்லைன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு எனக்கு தான் தெரியும்.
மல்லிகா, காயத்ரி அழுகாதீங்க, ஒன்றும் ஆகாது. யார் வீட்டுக்கு போகிறீங்க? அத்தை வீட்டுகளுக்கு தானே போகிறீங்க. ரெண்டத்தையுமே உங்களுக்கு நல்ல பழக்கம் தானே, அழுகக்கூடாது. மாப்பிள்ளைகளும் நல்ல மாப்பிள்ளைகள். உங்களுக்கு அம்மா அப்பாவை பார்க்கணும்னு தோணுனா உடனே கொண்டு வந்து விட்டுருவாங்க. அழுகக்கூடாது.
அப்பா ப்ளீஸ்ப்பா, எனக்கு கல்யாணம் வேண்டாம். எனக்கும் கூட வேணாம்ப்பா, ப்ளீஸ்ப்பா. நாங்கள் உங்கள் கூடயே இருந்துடுறோம்ப்பா, உங்கள் பொண்ணுங்களா.
ஓஹோ, இவளுக்கு கம்மன் இருக்க மாட்டாளுக போல இருக்கே, அழுது குடியை கெடுத்துருவாளுக போல. நான் போட்ட பிளானெல்லாம் நின்று போயிடுமே. இவளுக்கு ரெண்டு பற்றியும்.
அழுகாதீங்கப்பா, அழுகாதீங்க.
ஏங்க, அவளுகளுக்கு தான் புத்தி இல்லாமல் சும்மா ஏதோ உளறிட்டு இருக்காளுகன்னா நீங்களும் அதை கேட்டு உங்களால தான் இப்போ பிரச்சனை. தேவையில்லாத பேசி பிள்ளைங்களை அழுக வச்சுட்டு மண்டபத்தை கிளப்புறப்ப இதெல்லாம் தேவையா?
இல்லைம்மா, அப்பாவை திட்டாதீங்க.
உன்னை திட்டக்கூட முடியாத நிலைமைக்கு நான் தள்ளிட்டேன். என்ன பண்ணுறது, சொந்தக்காரங்களாம் சுற்றி நிற்கிறங்காட்டி நானும் நடிக்க வேண்டியதாக போச்சு. ஏய் காயத்ரி, போதும் அழுதது. விசேஷம் நல்ல விசேஷம், தேவையில்லாம அழுகக்கூடாது.
இங்கே பாருமா, அப்பாவும் உங்கள் கூட வந்து கொஞ்ச நாள் இருந்துட்டு வரேன். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டு பேரும் அருகதை நிப்பாட்டிட்டு போய் பால் பழமும் சாப்பிடுங்கம்மா. கிளம்பலாம் மண்டபத்துக்கு. நல்ல நேரத்துக்குள்ளே போகணும்ல.
சரிங்கப்பா, அழுக மாட்டோம்.
மல்லிகா, காயத்ரி ரெண்டு பேரும் எதுக்கு இப்போ அழுதுட்ருக்கீங்க? உங்களுக்கு தெரிஞ்சவங்கள தானே கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்க. என்னமோ பயங்கரமாக புதுசாக யாரையோ பார்த்து கல்யாணம் பண்ணுற மாதிரி ரெண்டு பேரும் இப்படி அழுதுட்ருக்கீங்க. கஷ்டமாக தான் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. எல்லாமே பழகி பார்த்து பிடிச்சி போய் தானே இருக்குது. எங்கள் வீட்டுக்கு வந்து உங்களை நாங்கள் நல்லா தான் பார்த்துக்குவோம். முதல்ல அழுகிறத நிப்பாட்டிட்டு மண்டபத்துக்கு கிளம்பலாம் வாங்க.
ம், எங்களுக்கு எங்கள் அப்பா தான் முக்கியம் உங்களை எல்லாத்தையும் விட.
ஆமாம், மாமா தான் முக்கியம், யார் இல்லைன்னு சொன்னால். கிளம்பலாம் வாங்க.
மல்லிகா இப்படி அழுதுகிட்டே இருந்தீங்கன்னா என்ன பண்ணுறது? வாங்க கிளம்பலாங்க. எல்லா பொண்ணுங்களுக்கும் கஷ்டம்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக இப்படி அழுதீங்கன்னா எப்படிங்க?
மாமா அத்தை முதல்ல நீங்கள் அழுகிறத நிப்பாட்டிட்டு அவங்கள சமாதானம் பண்ணுங்க. நீங்கள் அழுதுகிட்டே இருந்தீங்கன்னா அவங்களும் உங்களை பார்த்து அழுதுகிட்டே தான் இருப்பாங்க.
சரி சரி, நல்ல விசேஷம் தானே நடக்குது. பிள்ளைங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும்ல. அழுதுட்டா கிளம்புவாங்க. சந்தோஷமாக கிளம்புனாதான் எல்லாமே சந்தோஷமாக அமையும். நீங்கள் நினச்ச மாதிரி கல்யாணம் நடக்கணும்ல. அழுகிறத நிறுத்துங்க.
சரிம்மா சரி, அழுகலை. அக்கா நீயும் அழுகிறத நிறுத்து ப்ளீஸ். அப்பா உங்ககிட்டயும் தனியாக சொல்லணுமா? அக்கா விட நீங்கள் இருக்கீங்கப்பா.
சரிடா கண்ணுங்களா, கிளம்பலாம் வாங்க. சும்மா அழுதுகிட்டே இருக்கக்கூடாது. மாப்பிள்ளை சொல்கிறது தான் சரி.
எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா அக்கா? நான் நல்லா இருக்கேன். உங்கள் வீட்டில் குழந்தைங்க எல்லாரும் கூப்பிட்டு வந்திருக்கீங்களா? எல்லாரும் சாப்பிட்டு போங்க அக்கா.
ஆமாம் ஆமாம், எங்கள் அண்ணனுக்கு பொண்ணு பிடிச்சதே பெரிய விஷயந்தாங்க அண்ணா. ஆ இருங்க, அங்கே போய் சில இதெல்லாம் எடுத்துகிட்டு வரணும். நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஹலோ சொல்லுங்க. ம் இல்லடி, அக்கா கல்யாணத்தில் இருக்கேன். நான் வேலைக்கு வரதுக்கு இன்னும் ஒரு டூ த்ரீ டேஸ் ஆகும். சொல்லிட்டு தானே அந்த டென் டேஸ் ஹாலிடேஸ், அதுக்குள்ளே ஏன்டி சும்மா ஃபோன் பண்ணிட்டே இருக்க? ஆமாம். ம் ஆ ஆமாம்.
ஏங்க இப்படி தான் வந்து மேலே விழுவீங்களாங்க?
எனக்கு வேண்டுதல் உங்கள் மேலே வந்து விழுகணும்னு. நீங்கள் வந்து இடிச்சிட்டு என்ன சொல்கிறீங்களா?
ஹலோ ஹலோ, ஃபோன் பேசிகிட்டே வந்து பார்க்காம அடித்தது நீங்கள் சரியா? நான் இல்லை.
ஆமாம் ஆமாம், இடித்ததும் இல்லாமல் சும்மா பேசிகிட்டு இருக்கீங்களா?
நான் பேசல, நீங்கள் தான் பேசிகிட்டு இருக்கீங்க.
என்னை இடித்ததும் இல்லாமல் இன்னும் என் மேலே எந்திரிக்காமல் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எந்திரிக்கிறதா என்ன மாதிரி இருக்கா இல்லையா?
ஹலோ மேடம், யார் மேலே யார் படுத்துட்ருக்கான்னு பாருங்கள் ஃபஸ்ட்டு. யார் கீழே இருக்கா, யார் மேலே இருக்கா? நான் உங்கள் மேலே விழுந்தனா?
அச்சோ, நம்ம தான் விழுந்திருக்கு. இவனை வேற திட்டிகிட்டு இருக்கோமே. இனி இவன் என்ன சொல்ல போகிறான்னு தெரில.
இல்லை, இப்போ எந்திரிக்கிறதா உத்தேசம் இருக்கா, இல்லை
இரண்டில் மோதி நான் விழுந்தேனே. இருந்தா என் வயசு.
கல்யாணம் வரைக்கும் இப்படியே மேலேயே படுத்துட்டு இருக்கான்னு நினச்சிட்டு இருக்கீங்களா?
ம் உன் மேலே ஆசைப்படுற உன் மேலே படுத்துகிட்டே இருக்கிறதுக்கு தெரியாமல் விழுந்துட்டேன். சாரி கேட்கலன்னு நினச்சேன். ஆனால் நீ எப்படியெல்லாம் பேசுகிற? ஒரு பொண்ணுக்கிட்ட இப்படி தான் பேசுவியா? உனக்கு சீ போடா.
ஏய் மாமனை தூக்கி விட்டு போடி.
யாருக்கு யாருடா மாமன்?
உனக்கு தாண்டி நான் தான் மாமன்.
ஏய், முன்ன பின்ன தெரியாத பொண்ணுக்கிட்ட இப்படி தான் பேசுவியாடா? நீ ஃபங்க்ஷன் வந்தியா இல்லை பொண்ணுங்கிட்ட வம்பளுக்கு வந்தியா? கூப்பிடவா எங்கள் மாமாங்களே?
சரி கூப்பிடுறீ பார்க்கலாம்.
சீப்ப, உங்ககிட்டலாம் மனுஷன் பேசுவானா? கல்யாணம் முடிகிற வரைக்கும் என் மூஞ்சிலே முழிக்காத.
ஏய் என்னடி என்ன?
சரியான ரவுடி பையன் போல இருக்கு. நம்ம போவோம்.
ஏய் செல்லம், உன் பேர் என்ன?
ம் வெங்காயம்.
சூப்பர் சூப்பர், நல்ல பேர்.
போட கழுத.
புடி வெங்காயம்.
கிட்டலாம் மனுஷன் பேசுவானா? சி, நானும் இங்கேருந்து போகிறேன்.
நமக்கும் ஒரு பொண்ணு கிடைச்சிருச்சுடா. யார் எவருன்னு கண்டுபிடிக்கணும் ஃபர்ஸ்ட்டு. பரவாயில்ல, நல்லா தான் இருக்கா, எனக்கும் பிடிச்சிருக்கு. என்ன நண்பர்களே, என்னோட ஜோடி ஓகேவா இல்லை வேற ஜோடி மாற்றிடுவோமா? கமெண்ட் பண்ணுங்க. தம்பி மாங்கல்ய தாரணம் பண்ணுங்கோ.